நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மீன் பிடிக்க தாங்க வந்திருக்கோம். இங்கே வயல்வெளியில் நிறைய வாய்க்காலில் மீன் கிடக்கு. மீன் பிடிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நண்பர் தான் அழைச்சிட்டு வந்தார் மீன் பிடிக்க. எப்படியாச்சும் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். பாருங்க, அருமையான லொக்கேஷனு. இந்த வாய்க்காலில் தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம். பாருங்க, நல்லா ஓட்டமாக இருக்குது. வலை கட்டி பிடிக்க போகிறோம். வலை கட்டி பிடிச்சி மீன் பிடிச்சி உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இது காண பண்ணிக்கிட்டு பாரு.
ம்,
இது காண பண்ணிக்கிட்டு.
நிற்கிதா? சத்தம் கேட்குதா? இந்த நம்பர் தான் பிடிக்க போகிறாரு.
ஏன் இந்த
இந்த ஓடையிலேருந்து தண்ணி இங்கே வெளியில் வருது. இங்கே இந்த இதெல்லாம் வலை போட்டு பிடிக்கலாம்னு பார்க்குறோம். இந்த வலையில தான் மீன் பிடிக்க போகிறோம். இப்போ சிக்கு வலை, ஆற்றுல போடுற வலை இங்கே ஓடையில் போடுறோம். புழக்கமாக தான் இருக்குது மீன். நாங்கள் நானே இறங்கிடுவா. ம் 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 தண்ணி வாட்டமாக இருக்கால்ல? இங்கே பாரு, இங்கே அந்த இதில் போட்டுனே தான் அதுலேருந்து வர்றதும் இங்கே இப்போ இப்படி வரும். இங்கே பாரு, அந்த முனையில் மாட்டு, அந்த முனையில் கட்டு. நம்மளே இந்த வாய்க்காலில் தான் மீன் பிடிக்கிறோம். இது ஒரு எங்கள் ஊர் ஓடை. அதனால் கண் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களுக்கும் நம்ம மீன் நல்லது. மீன் கிடைச்சா நிறைய வாங்கி சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கண் பார்வை குறைபாட்டை சரி செய்யக்கூடிய சக்தி இந்த மீன்களுக்கு இருக்குது. அதனால் மீனை கண்டிப்பாக நீங்கள் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. பாருங்க, மீனுக்கு வலை போட்டுட்ருக்கோம். பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறோம். மீன் மாட்டிச்சாதும்.
மீன் மாட்டிருக்கு. என்ன மீன்? இங்கே பாருங்க, மீன் மாட்டிருக்கு. என்ன மீன் அது?
எந்த மாட்டுக்கண்டு
கெண்டை, மாட்டுக்கெண்டை. உடனே ஒரு மீன் மாட்டிருக்கு. மீனில் வந்து ஒமேகா 3 அமிலம் வந்து அதிகமாக இருக்குது. அதனால நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை வந்து அது முறியடிக்குது. மீன் நிறைய சாப்பிடுங்க. ஒமேகா 3 வந்து அதில் மீனில் நிறைய இருக்குது. ரத்த அழுத்தத்தை நம்ம மீன் சாப்பிட்டோம்னா ரத்த அழுத்தமும் நம்மளுக்கு வந்து சீராக இருக்கும். வலை போட்டு முடிச்சாச்சு. பாருங்க, இதுக்கும் அதுக்கும் போட்டிருக்கோம். அது வந்து ஒரு குளம், குளத்துலேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. இதுலேருந்து பாருங்க, இதுலேருந்து அந்த பூ போட்டு அப்படியே கொடுக்க போட்டிருக்கோம். நெல் பூவை பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியுதான்னு தெரியல. அங்கே பாருங்க, இதுதான் நெல் பூ. ஜிலேபியா
என்ன வேறு மாதிரி பண்ணி நல்லா வந்து காலையில் எடுத்து
மாட்டியிருக்கு பாருங்க, வரிசையாக மாட்டியிருக்கு. நாலஞ்சு எல்லாம் சின்ன மீனா சிலேபியா? சின்ன மீன் தான் மாட்டியிருக்கு, வரிசையாக மாட்டியிருக்கு. தூக்கி பண்ண எடுத்து போடுறோம். இங்கே போடு. ஏன் அங்கே போட? சின்ன மீன் பாருங்க. போ நம்மள மீன் இந்த பாருங்க வலை போட்டோம். இதில் மீன் கொஞ்சம் மாட்டிருந்துச்சு. இந்த மீனை காமிக்கிறேன் பாருங்க. இதான் நாங்கள் பிடிச்ச மீன் இன்னைக்கு. பாருங்க, என்ன மீன் சொல்லுங்க?
இறாக்குட்டி, இறாக்குட்டி,
ம் ம் ஆ ம் ம்
நறுவை, கெளுத்தி, கெண்டுபிடி, சிலேப்பி எல்லாம் கலந்து கிடக்குங்க.
எத்தனை கிலோ? ஒரு கிலோ இருக்குமா?
அரை கிலோ இருக்குங்க.
அரை கிலோ முக்கால் கிலோ இருக்கும்.
முக்கால் கிலோ இருக்கும். முக்கால் கிலோ.
இதாங்க நாங்கள் பிடிச்ச மீன் இன்னைக்கு.
இடம் சரியா இல்லை தம்பி.
மாட்டல, மீன் மாட்டல. வலை போட்டிருக்கோம், ஆனால் மாட்டல சரியா. வலை வேற கொஞ்சம் கிழிஞ்சு கிழிஞ்சிருக்குங்களா, அதனால மாட்டல. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
மறக்காம வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.